விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். சவுதி அரேபியாவினுடைய மொழிக்குரிய இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்கள் மற்றும் அதனுடைய அரசாங்கம் அவர்கள் மிக முக்கியமான ஒரு இறுதி எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். மேற்கு கரையிலிருந்து பலவந்தமாக பலஸ்தீனர்களை வெளியேற்றும் இஸ்ரேல் பிரதமரின் திட்டம் வெளியானதை தொடர்ந்து மேற்கு கரையில் கை வைக்கும் பட்சத்தில் அது மிகப்பெரிய ஒரு உலகளாவிய மற்றொரு முக்கிய நிலை பொருளாக மாறும் என்ற காரணத்தினால் அதனை செய்ய வேண்டாம் என்றும் இதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்படுவதாகவும் அதனை கடந்தால் இஸ்ரேல் மீது பல்வேறு கோணங்களில் தடைகள் சூழ்ந்து கொள்ளும் என்றும் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய நெருங்கிய நண்பரான அமெரிக்காவோடு மற்றும் இஸ்ரேலோடு வணிக தொடர்புகளையும் பேணக்கூடிய சவுதி அரேபியா சில மணி நேரங்களுக்கு முன்னர் அறிவித்திருக்கிறது. ஆனால் இது சேனல் டுவெல் என்று சொல்லக்கூடிய ஒரு சர்வதேச ஊடகம் தான் இதனை செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்திகளுக்கு இணங்க சவுதி அரேபியா என்னென்ன விடயங்களில் தடைகளை விதிக்கப் போகிறது என்பது தொடர்பில் திட்டவட்டமாக அல்லது குறிப்பிடப்பட்டு அல்லது இந்த துறைகளில் தான் விடயங்கள் ஏற்படுத்தப்படும் என்று தெளிவாக தெரிவிக்கவில்லை என்றாலும் சில எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் சில விடயங்களை குறிப்பிடலாம். அதாவது சில போது இஸ்ரேலினுடைய விமானங்களுக்கு சவுதி அரேபியாவினுடைய வான்பரப்பு மூடப்படலாம், அல்லது சில போது இஸ்ரேலுக்கான உளவு தகவல்கள் வழங்கப்படுவது தவிர்க்கப்பட்டு பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்படலாம், அல்லது இஸ்ரேல் மீது ஏதேனும் பொருளாதார ரீதியான தடைகள் ஏற்படுத்தப்படலாம், அல்லது சில போது சில போது இஸ்ரேலுடனான ராஜதந்திர தொடர்புகள் முற்றாக துண்டிக்கப்படலாம். இவற்றில் ஏதேனும் ஒரு விடயத்தினூடான தடை அதன் மூலம் அங்கீகரிக்கப்பட்டு அமுல்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த விடயத்தை நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்றால் இன்னும் ஒரு விடயமும் இருக்கிறது, அதனோடு இணைத்துத்தான் பார்க்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொது சபையினுடைய அமர்வின் போது பலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கு இணைந்து கொண்ட நாடுகளோடு சேர்த்து இப்போது நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் பலஸ்தீனோடு அணிவகுத்திருக்கின்றன. இந்த நிலையில் Saudi Arabia, Qatar, Abu Dhabi, Dubai உள்ளிட்ட ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய தலைவர்கள், அதே போல துருக்கி, இப்படிப்பட்ட பல முக்கிய பலமான முஸ்லிம் நாடுகளினுடைய தலைவர்கள் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க இருக்கிறார்கள். அவ்வாறு சந்திக்க இருக்கின்ற அந்த தருணத்தில் இது தொடர்பிலே பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த அமர்வுக்கு முன்பதாக இஸ்ரேலுக்கு விஜயம் செய்திருந்த அமெரிக்காவினுடைய ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ அவர்களிடம் இஸ்ரேல் பிரதமர், அதாவது ஏரியா சி என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள், சி வலயத்தோ வலயத்தோடு இணைந்த பகுதிகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு தாங்கள் நடவடிக்கை மேற்கொள்ளப் போகிறோம் என்று அவர் தெரிவித்திருந்தார். இதனை அவர் முற்றாக அதாவது எதிர்த்திருந்தார். அமெரிக்காவினுடைய ராஜாங்க செயலாளர் அமெரிக்காவினுடைய ராஜாங்க செயலாளர் முற்றாக இதனை எதிர்த்திருந்தார். சி வலயம் என்று வருகின்ற போது அந்த சி வலயத்திலே அறுபது வீதத்திற்கும் மேற்பட்ட இடம் மேற்கு கரையிலிருந்து தான் வருகிறது என்று சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. எனவே மேற்கு கரையிலிருந்து பலவந்தமாக பலஸ்தீனர்கள் வெளியேற்றப்ப வெளியேற்றப்பட்டு விட்டால் அது மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை மீண்டும் ஒருவர் ஏற்படுத்திவிடும். ஏனென்றால் இப்போது காசா பிராந்தியத்திலே மேற்கொள்கின்ற அதே விடயம் அது ஹமாஸினுடைய மிக முக்கியமான ஒரு கேந்திர நிலையம்.
மேற்கு கரை என்பது ஃபத்தாஹினுடைய மிக முக்கியமான கேந்திர நிலையம். மேற்கு கரையில் இப்போது அமைதியாக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றாலும் அமைதி என்று சொல்வதை விட அது சற்றே ஒரு முருகல் நிலை அங்கே உள்ளகத்தில் இருக்கிறது. காரணம், தேடுதல் வேட்டைகள் எல்லாம் அவ்வப்போது இஸ்ரேல் மேற்கொள்ளும் அனாவசியமான முறையில், அது முறையற்ற விதத்திலே, அருவருப்பான விதத்திலே அவர்கள் அந்த விடயங்களை மேற்கொள்வார்கள். ஆனால் இப்படியான சூழலில் இப்போது அவர்களையும் வெளியேற்ற முனைவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் அவர்கள் சொல்கின்ற மிகப்பெரிய விடயமாக இருக்கிறது. அதனையும் தாண்டி இன்னும் ஒரு விடயத்தினை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது ஏற்கனவே இந்த எச்சரிப்புகள் இவ்வாறு இருக்கக்கூடிய சூழலிலே உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவோடு இணைந்து மேற்கொள்கின்ற சில முக்கியமான நிகழ்வுகளும் இருக்கின்றன இல்லையா? அதிலே இஸ்ரேல் பிரதமரை அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஏற்கனவே கத்தாரினுடைய தலைமீது நடாத்தப்பட்ட தாக்குதலினுடைய அவர்களினுடைய விமர்சனத்தை தொடர்ந்து இந்த நடவடிக்கையை எக்காரணம் கொண்டும் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் அமெரிக்க தரப்பிலிருந்து வலியுறுத்தப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இஸ்ரேலினுடைய நிலைப்பாடு என்னவென்றால், தீவிர வலதுசாரி தலைவர்கள் அவர்களினுடைய நெசட் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய சட்டவாக்கு உறுப்பினர்களிலே பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு மிக நெருக்கமான உறுப்பினர்களை மாத்திரம் வைத்துக் கொண்டு அவர் இந்த ஆலோசனைகளை செய்திருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஒட்டுமொத்த அமைச்சரவையும் இது தொடர்பில் தெளிவுபடுத்தப்படவில்லை என்பது அதனூடாக தெளிவாகிறது. எது எப்படியோ இஸ்ரேலினுடனான இந்த நடவடிக்கைகளை சவுதி அரேபியா முறித்துக் கொள்ளப் போகிறது என்ற செய்தி இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. காரணம், காசா மக்களின் மீதான தாக்குதலின் நடவடிக்கைகள் தீவிரமடைந்த போது கூட சவுதி அரேபியா இஸ்ரேலுடனான முற்றுமுழுதான தொடர்புகளை துண்டித்ததாக சர்வதேச செய்திகளில் எங்களால் பார்க்க முடியவில்லை. அப்படி இருக்கின்ற போது இந்த மேற்கு கரை என்பது குறிப்பாக ஜெருசலம் உள்வாங்கலான பகுதிகளை அவர்கள் தாக்குதல் நடாத்தினால் அல்லது அங்கிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டால் அது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை சவுதி அரேபியாவினுடைய தீர்மானத்திலிருந்து தோற்றுவித்து விடும் என்பது இஸ்ரேல் பிரதமருக்கும் தெரியும். எனவே இந்த நடவடிக்கையை அவர் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பதனை பொறுத்து தான் சர்வதேச செய்திகளிலே குறிப்பிடப்படுகின்ற விடயங்கள் எப்படி நிஜ வாழ்க்கையிலே யதார்த்தமாக மாறப்போகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நாளிதழ் வெளியிட்டிருந்த செய்தியிலும் இது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆகவே சர்வதேச செய்திகள் குறிப்பிடுவதைப் போல இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இப்போது தனித்து விடப்படுகிறாரா என்ற ஒரு கேள்வி அங்கே எழுகிறது. அதற்கு பிரதான காரணம், ஏற்கனவே அமெரிக்காவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய அல்லது சிநேகபூர்வமான நட்புறவை பாராட்டக்கூடிய அல்லது அமெரிக்க அணியில் இல்லாவிட்டாலும் இருப்பது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய சவுதி அரேபியா போன்ற நாடுகள் மிக அண்மை காலமாக அமெரிக்காவுக்கு சில அழுத்தங்களை கொடுப்பதன் ஊடாக அதனை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.